அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா வழங்கி வசல்லம் மேலும் இந்த லைலத்தில் கதருடைய இறுதி பத்தை அடைந்தால் அல்லாஹுடைய தூதருடைய சஹாபி நபித்தோழர் இபின் அப்பா சிறந்த அல்லாஹ் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் வீசுகின்ற வேகமான காற்றை விட அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் யார் யார் தூதர் முஹம்மது ரசூல் சொல்லு அலி வசூல் கிடைக்கின்ற எல்லா செல்வங்களையும் அல்லாஹருடைய பாதையில் கொடுப்பார்கள் எந்த ஏழையும் மக்காவில் மதினாவில் வாழ முடியாத அளவிற்கு ரமதானுடைய இறுதி பத்துகள் சபகாவால் நிரப்பப்படும் நபித்தொழர்களுடைய காலத்து ஏ சதகா நரகத்தில் இருந்து ஒரு மனிதனை நிச்சயமாக வெளியேற்றும் அதனுடைய சிறப்பை நாம் அறியவில்லை அடிக்கடி சொல்லுவார்கள் நரகத்தை நினைவுபடுத்தும் போதெல்லாம் நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் ஒரு பேரித்தம்பளத்தின் துண்டை அல்லாஹுடைய பாதையில் சொதக்கா செய்தேன் மேலும் அல்லாஹுடைய தூதரை சந்திப்பார் காட்டுவார் தூதர் இரவும் குரு ஆடை ஓதுவார்கள் தங்களுடைய மரணத்துடைய நாள் மரணத்துடைய வருடத்திற்கு வருடத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு இரண்டு முறை குரான் மீண்டும் மீண்டும் ஓதி காமிக்கப்பட்டது மற்ற வருடங்கள் எல்லாம் ஒரு முறை எவ்வளவு தூரம் என்னுடைய வாழ்வு இந்த குரானோடு இருக்கிறது இந்த ரமதானில் இன்னும் பலர் ஒரு ஜுசுவை கூட தாண்டாத முஸ்லிம்களும் இந்த பூமியிலே வாழ்கிறார்கள் இன்னும் பலர் குர்ஆனுடைய பத்து ஜிசுவை கூட அவர்கள் முடிக்கவில்லை இன்னும் பலர் பலர் முழுமைப்படுத்தவில்லை திறக்கவே இல்லை என்னும் அல்ல பாதுகாப்பான இறம்பில் ஆளுமை குரு ஆண் இறக்கப்பட்ட மாதத்தில் ஒரு மனிதன் குர்ஆனை ஓதவில்லை ஓகவில்லை என்றால் மற்ற மாதங்களில் போதுவான ரப்புடைய கலாமில் இன்பத்தை இந்த ரமதானில் ஒருவன் காணவில்லை என்றால் மற்ற மாதங்களில் அவனுடைய உள்ளம் எப்படி இந்த குரானை இன்பம் காணும் இவர்கள் தங்களை என்று எண்ணிக்கொண்டிருந்தால் கொண்டிருந்தால் இருந்து தூரமாகி அவர்கள் அழைத்துக் கொள்ளட்டு வந்த எண்ணத்தை இவர்கள் நயவஞ்சக குணத்தை உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிறார்கள் மூமின்கள் யார் உச்சரிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் அஞ்சி நடுங்கும் குரானுடைய வசனங்கள் ஓதை காமிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் தராவி தொழுகையில் எட்டு தக்கிலே நிற்க முடியல அவரால் குருவான கேட்க முடியல பாதுகாப்பான அப்படி மாறிவிட்டது அப்படியே அவர் குரானை கேட்டாலும் ராகத்தோடு கேட்டால் தான் அவருடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளும் ராகம் இல்லாமல் கேட்டால் குரானை பலருடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளாது குரான் ராகத்தோடு ஓதக்கூடிய ஒரு மந்திர புத்தகமாக அல்லாஹுடைய தூதர் வலியுறுத்தினார்கள் ஆனால் உள்ளம் ராகத்தை பார்க்காது அந்த கிராத் ஓதப்படக்கூடிய முறையை பார்க்காது அது என்ன சொல்லுகிறது என்ற அருத்தை தேடும் தாக்கத்தை புரிதலை இன்று ஓதாதவர்கள் எச்சுரை பேர் ஈமானுடைய பலகீனத்தின் பலகீனம் குரானை ரமதானில் ஒருமுறை முடிப்பது பலகீனத்தின் பலகீனம் ஆனால் இன்று முறை அல்லாஹ் ரபுல்லாலமின் இந்த இறுதி பத்துகளில் ரமதானை அதிகமாக குரானை அதிகமாக ஓதக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எமக்கு தருவானாக குரானை ஓதுவதில் அல்லாஹ் இன்பத்தை எம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவானாக இந்த ரமதானுடைய எம்முடைய வாழ்வை இந்த குரானோடு அல்லாஹ் தொடர்பு படுத்துவானாக அல்லாஹ் ரபுல்லாலின் எமக்கு அதை அருள் செய்யட்டும் மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி இந்த ரமதானுடைய இறுதி பத்துகளை அடைந்தால் அல்லாஹுடைய இல்லத்தில் இழத்தி காப்பிருப்பார்கள் அல்லாஹுவை சந்திக்கும் வரை அல்லாஹருடைய தூதர் காஃபை வெட்டி விலகியது கிடையாது மிக குறைந்து போன ஒரு வேலைப்பல் இருக்கும் அவருக்கு விடுமுறை இருக்காது அப்படியாக இருக்கும் சமயத்தில் நாங்கள் என்ன செய்வது இறுதி பத்து முழுக்க எங்களால் இழத்திகா இருக்க முடியாது என்று நீங்கள் கூறினால் பரவாயில்லை ஒரு நாள் இருங்கள் ஒரு நாள் இருங்கள் அரை நாள் இருங்கள் ஒரு வக்சிலிருந்து இன்னொரு வக்து வரை இருங்கல் அனுமதிக்கப்பட்டதுதான் அதுவும் ஏற்றிகாஃபுடைய முறைதான் அந்த நீயத்தோடு பள்ளிகளே தங்கி வெளியே வந்தார் அதுவுமே ஏற்றிகாஃப்டான் இஷா அல்லாஹ் திரமதானுடைய இறுதி பத்துகளில் எமுக்கு நேரம் எப்படி எப்படி அமையுமோ எம்முடைய விடுமுறை நாட்கள் எப்படி அமையுமோ அந்த நாட்கள் முழுவதையும் அல்லாஹ் உடைய இல்லத்தில் தங்கி குர் ஆடை ஊதி அல்லாஹை நினைவு செய்து எம்முடைய பாவங்களுக்காக தேடி இந்த இறுதி நாட்களை கண்ணியப்படுத்துவதற்கு அல்லாஹ் கண்ணியதற்கு அல்லாஹூ அபுல் அருள் செய்யட்டும் இந்த மூலம் அழைத்து பாவ மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருந்து நீக்கப்பட்டு விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏட்டின் புத்தகத்தில் எடுக்கப்பட்டுவிடும் நீக்கப்பட்டுவிடும் அழிக்கப்பட்டுவிடும் அதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள் அல்லாஹும் என் இறைவனை நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாயா அல்லா எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழித்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்தி விடாதே என்று அல்லாஹுடத்தில் கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகுவ செல்லும் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த புரிதலை எமக்கு தருவானாக அந்த இரவு ரபுல் ரப்புல்லாலமின் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லாஹ் விரும்புகிறான் நாம் எல்லாம் அறியவில்லை அதை அல்லாஹு அலமின் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல் வாடத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது முகமது ரசூல் அல்லாஹு அலி வசல்லம் வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன் நான் அரசன் மந்தல்லதி எதுணி ஃப சஜீபல என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்புக்கு பதில் கொடுக்கிறேன் மந்தல்லதி எஸ் அதுனி ஃபிய யார் தேவைகளை கேட்பவர்கள் அவருடைய தேவைகளை நிறைவேற்றுகிறேன் மந்தல்லதி எஸ் சகுஃபிரு நீ ஃபகுஃபியல என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் யார் நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் காலை விடியும் வரை கொண்டே இருக்கிறான் அடியார்களே அல்லாஹுடைய அப்துகள் பலர் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹின் அழைப்பு ஒவ்வொரு இரவும் அடியார்களுக்கு உண்டு இதற்காக அவை அல்லாஹ் முதல்வானத்திற்கு இறங்கி வருகிறான் அது போல்தான் தான் இந்த லீலத்தில் கந்தருடைய இரவிலும் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் வந்து இதே கேள்வியை கேட்கிறான் தேவைகளுக்கு தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும் அல்லாஹ் ரபுல் அலமின் அந்த வாக்கியத்தை எமக்கு தருவானாக